மரியாதைக்குரிய சிந்தனை செல்வன் அவர்கள் இரண்டு முறை இந்த போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார். அவர் வந்து கல்வி அமைச்சரை சந்தித்து ஆறு முறை பேசியதாக இங்கே கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் எனக்கு தகுந்த பதிலை கூறவில்லை என்றால் என் தொகுதிக்கு நான் எப்படி செல்வேன் என்று கூட நான் கேட்டிருக்கின்றேன் என்று சொன்னார். இதை விட வேறு என்ன வேண்டும்? அடுத்ததாக நமது எழுச்சி தமிழர் இங்கே வந்தார். இங்கே வந்து குறையெல்லாம் கேட்டு நான் முதல்வர் அவர்கள் முதல்வர் அவர்களிடத்திலே பேசுகிறேன் என்று ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து கொண்டு சென்றிருக்கிறார். அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் வந்திருக்கின்றார். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வந்து உங்களுக்காக நாங்கள் சிறை செல்ல தயாரா இருக்கோம்னு சொல்றார். இப்படி அதே போல பிஎஸ்என்எல் தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய தலைவர்கள்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். இப்படி நம்மளுடைய நியாயமான போராட்டத்தை, நியாயமான பதினஞ்சு அம்ச கோரிக்கைகளை கண்டு ஜாக் கமிட்டி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறுபட்ட தரப்பினர் அனைவரும் வந்து நமது போராட்ட குழுவிற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்றால் நமது போராட்டம் நியாயமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அடுத்தபடியாக இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளையும் விடுக்கின்றோம். இது ஏதோ ஓய்வூதியர்களுடைய பிரச்சனை, இது வந்து டெப்டேஷனுக்கு போனாங்களே அவங்களுடைய பிரச்சனைன்னு நீங்க தயவு செய்து நினைக்க வேணாம். எந்த காரணத்தை கொண்டு நிதிநிலையை காரணத்தை காட்டி எங்களை பன்னிரண்டு வருடங்களாக இந்த ஓய்வூதியத்தை பணியை அவர்கள் கொடுக்காமல் இருக்கின்றார்கள். இதே போன்ற ஒரு காரணத்தை கண்டு கொண்டு உங்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அல்லது உங்களுக்கு பாதி ஓய்வூதியம் தான் கிடைக்கும், மற்றது இப்ப நிதிநிலை அப்படி இருக்கிறது கொடுக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னு வச்சுக்க, நீங்க என்ன செய்ய முடியும்? அதே போல டெப்டேஷன் சென்றவர்கள் போகட்டும், நாம நல்லா இருக்கோம் நீங்க நினைக்காதீங்க. இன்னைக்கு வந்து டெப்டேஷன்ல சென்றிருக்கிறார்கள், அவர்களுக்கு வந்து அரசு பணியில் வந்து அங்க இடம் இருக்கிறது. இப்ப உள்ளவங்களுக்கு வந்து அந்த இடம் இருக்குமான்னு தெரியல. இப்ப போறவங்களுக்கு வந்து எங்களுக்கு இடம் இல்லை, உங்களுக்கு வந்து எங்களால் அந்த பணியினை கொடுக்க இயலாது, அதனால் இங்கே ஆள் குறைப்பு வேலையை தான் செய்ய முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டினை இந்த நிர்வாகம் எடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதை தயவு செய்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம ஒரு நம்ம ஒரு கதையை பார்த்திருப்போம், எருது கதை. நான்கு எருதுகள் ஒன்றாக இருக்கும்போது சிங்கத்தை விரட்டும். ஆனா அந்த எருதுகளை நரி வந்து தந்திரமாக பிரிக்கும். அப்பொழுது பாத்தீங்கன்னாக்க சிங்கம் எருவை வேட்டையாடி கொல்லும். இதுதான் வரலாறு. ஆகவே நாம் வந்து ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்க கத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு வாழ்வாதாரமே இல்லாமல் போய்விடும். இப்ப ஒரு உடம்பு முடியாம சீரியஸா இருக்கிறாருன்னு ஒருத்தர் இருக்காருனாக்கா அவரை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போன உடனே டாக்டர் முதல்ல என்ன சொல்லுவாருன்னு சொன்னாக்க, எங்க முன்னாடியே ஆக்சிடென்ட் வந்துடக்கூடாது, இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க, முன்னாடியே ஆக்சிடென்ட் தான் காலந்து பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாரு. அதனால வந்து நாம வந்து இப்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்கு, நாம அத்தனை பேருமே வந்து ஒரு உடனடியாக அவரை காப்பாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்ப வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, என்னப்பா வந்து மலையிலே கிள்ள வேண்டியதை வந்து கோடாரி போட்டு வெட்டுறீங்களா அப்படிம்பாங்க. இப்ப வந்து கோடாரி போட்டு வெட்ட முடியாத சூழ்நிலை கூட இருக்கு. காரணம் என்னன்னாக்கா எல்லாம் வைரம் பாஞ்சு போச்சு மரம், கோடாரி தெரிக்குது. இந்த காலகட்டத்தில் இருக்கு. மரம் சாதாரண மரம் இல்ல, வால் போட்டு அறுக்க முடியாது, வால் அறுத்துக்கும். அந்த அளவுக்கு இருக்கிறத வந்து நாம அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இழுக்கணும். தேரை இழுத்து தெருவில் விட்டாச்சு. நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து தான் இந்த நிலையை கொண்டு போகணும். அப்படி கொண்டு செல்லவில்லை என்றால் நம்மளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும். அதனால எல்லாருமே வந்து ஒற்றுமையா வரணும். இப்ப இந்த கோடை காலம் வெயில் சதம் அடிக்குது, அந்த மாதிரி எங்க போராட்டத்தை வந்து சதம் அடிக்க விட்டுறாதீங்க. நீங்களும் வாங்க, அத்தனை பேரும் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த போராட்டத்தை நம்ம வந்து வெற்றிகரமா செயல்படுத்துவோம், வெற்றிகரமாக கொண்டு சென்று பலன்களை அனுபவிப்போம். கண்டிப்பா வந்து இந்த போராட்ட குழு நமக்கு வெற்றியை தேடித்தரும், வெற்றியை தேடித்தரும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.